Same Supreme Court you dismissed about 20 minutes ago who said you violated the Constitution. Now you like them. No, no. Should I have pre prevented the banning of the burqa in the Should uh, I have prevented... Should, uh, you should uh, have raised Bush the issue Bush that you weren't invited yeah, they, to the they, they, yeah, I'm saying that this, uh, this, right. the, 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 the commission were president, is now hiding in what they have said. Okay. So, when you, you know, were people, president, yeah. a damning 2023 investigation by Channel 4 here in the UK... I like the EU. You don't like the hey, UN. we have not talked about you. Well, I quoted the UN. too. No, we like, still talk about the Look, EU. We no, moved no, on no, from no, the okay. EU. Look, Betty, finish everything you want to say about the UN, the League of Nations, the British Commonwealth, and then tell me. After that, I will answer. Okay. I have uh, I have been in politics before you were born. I know. So I, we, we, you. I think I, I think I said that. I you. cannot then, spend all night discussing your views of the EU. Okay. Then. Okay. Let me ask you about okay, you, then made, then, you made baby, it clear baby, you reject baby, all no, of baby, these if groups. If you don't want me. I'm prepared to leave. If you you say all you want to say, and when you finish, I'll give you 10 minutes, and then give me 10 minutes, to reply. Unfortunately, we don't have 10 minutes for each answer. Otherwise, we'll be here all night. But let then me ask I you this. You let me ask you this. If I am dancing to your tune, I can leave. Maybe. Okay. Well, we appreciate you flying here for this, even here. though you want to leave in the first five minutes. But let me ask you this. Going so back to so the so Easter, so Easter so Sunday bombing. So, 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 so let's let let let's, let's, let's no. do this. Let's let let's do this calmly without getting excited. Let so me finish my question on no, Easter no, no, Sunday. Don't, don't Thank get you upset. For your ஐம்பது ஆண்டுகளுக்கு மேற்பட்ட அரசியல் வரலாற்றின் முதன் முறையாக சர்வதேச ஊடகம் ஒன்றில் கேள்விகள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை திணறடித்துள்ளது ரணில் விக்ரமசிங்க உலக தலைவர்கள் உலக அமைப்புகள் மற்றும் சர்வதேச ஊடகங்களை கையாளுவதில் கை தேர்ந்தவர் என பெயர் பெற்ற ஒருவர் இவ்வாறு இருக்க அறகளையப் போராட்டம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் மற்றும் உள்நாட்டு யுத்தம் தொடர்பான சர்வதேச ஊடகத்தின் கேள்விகளுக்கு ரணில் பதிலளிக்க முடியாமல் திணறுவதை அவதானிக்க முடிந்தது இது தற்போது பெரும் சர்ச்சையாகவும் பேசும் பொருளாகவும் மாறியுள்ளது குறித்த நேர்காணலின் போது ஐரோப்பிய ஒன்றியம் வேறு சில அமைப்புகளுக்கு நிதி வழங்கிய தன்னை ஜனாதிபதி பதவியிலிருந்து அகற்றுவதற்கு முயற்சித்ததாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார் அதே ஐரோப்பிய ஒன்றியம் பொருளாதாரத்தில் வீழ்ச்சி கண்ட இலங்கை மீட்டெடுத்தமைக்காக தன்னை பாராட்டியதாகவும் அவர் கூறியுள்ளார் இதன் பின்னர் காலி முகத்திடல் போராட்டக்காரர்களை இராணுவத்தை கொண்டு அடக்கிய நீங்கள் எவ்வாறு மக்களின் நண்பனாக ஆக முடியும் என நேர்காணலின் ஒளிபரப்பாளர் ரணிலிடம் கேள்வி எழுப்பினார் மேலும் ஐரோப்பிய ஒன்றியம் போராட்டக்காரர்களை கையாண்ட விதம் தொடர்பில் ரணிலை விமர்சித்ததாகவும் ஒளிபரப்பாளர் சுட்டிக்காட்டினார் இதற்கு பதிலளித்த ரணில் ஐரோப்பிய ஒன்றியம் இரட்டை நிலைப்பாட்டை கொண்டது என விமர்சித்தார் மேலும் போராட்டக்காரர்களில் சிலர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை கொன்றமையினாலே பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டதாக அவர் கூறினார் இதன் பின்னர் ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீது உங்களுக்கு வெறுப்பு உள்ளதா என கேட்டபோது இல்லை ஒன்றியத்தை நான் இன்னும் விரும்புகிறேன் என ரணில் பதிலளித்தார் இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தேர்தலை நடத்த முடியாமல் போனது என்ன காரணம் என கேட்கப்பட்ட கேள்விக்கு எங்களிடம் தேர்தலை நடத்துவதற்கான பணம் இருக்கவில்லை என ரணில் கூறினார் தொடர்ந்து மறைந்த முன்னாள் பிரித்தானிய மகாராணியினதும் முன்னாள் ஜப்பான் பிரதமரினதும் இறுதி சடங்குக்கு செல்ல மட்டும் உங்களிடம் பணம் இருந்தது என ஒலிபரப்பாளர் விமர்சித்தார் அதற்கு பதிலளித்த ரணில் அவை இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டுக்கான செலவுகள் எனவும் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான செலவு எனவும் சுட்டிக்காட்டினார் இதன் பின்னர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பிறந்த தின கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டமை குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு அதில் ஒன்றும் தவறில்லை என ரணில் பதிலளித்தார் மாலைத்தீவுக்கு தப்பிச் சென்ற முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாயர் ராஜபக்ஷ இலங்கைக்குள் மீண்டும் அனுமதிக்கப்பட்டமை குறித்தும் இதன்போது கேள்வி எழுப்பப்பட்டது இதற்கு பதில் அளிக்கையிலே கோட்டபாய மீது எந்த ஒரு குற்றச்சாட்டும் இருக்கவில்லை எனவே அவரை நாட்டுக்குள் அனுமதிக்காமல் இருப்பதற்கு நான் சர்வாதிகாரி இல்லை என ரணில் தெரிவித்தார் ராஜபக்ஷங்களின் துணையுடன் தான் உங்களுக்கு ஜனாதிபதி பதவி கிடைத்தது என கூறப்பட்டமைக்கு பல தமிழ் எம்பிகளும் எனக்கே ஆதரவு வழங்கினர் என ரணில் சுட்டிக்காட்டினார் இதேவேளை உயிர்த்தனாயிறு தாக்குதல் ஏற்பட்டபோது அரசாங்கத்தின் தோல்வியை கத்தோலிக்க திருச்சபை விமர்சித்திருந்ததை ஒளிபரப்பாளர் சுட்டிக்காட்டினார் இதற்கு பதிலளிக்கையில் இது கத்தோலிக்க திருச்சபையின் அரசியல் என ரணில் சுட்டிக்காட்டினார் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு காரணமானவர்களை நான் ஒரு பொழுதும் காப்பாற்றவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் மேலும் நேர்காணலில் காணாமல் ஆக்கப்பட்டோர் குறித்து வினவியபோது முதலில் அலட்சியமாக பதிலளித்தார் ரணில் இதனைத் தொடர்ந்து செய்தியாளரால் மீண்டும் வலியுறுத்தப்பட்டு வினவிய அவர் பதிலளிக்க தொடங்கினார் நேர்காணலின் போது இலங்கையில் காணாமல் ஆக்கப்பட்டோர் என அடையாளம் காணப்பட்டுள்ள ஆறாயிரம் மக்கள் எத்தனை பேர் கண்டுபிடிக்கப்பட்டனர் என வினவப்பட்டது இதற்கு முதலில் அலட்சியமாக பதிலளித்த ரணில் விக்ரமசிங்க பின்னர் பதினான்காயிரம் பேர் வந்திருந்தனர் எனவே நாங்கள் அதை மீண்டும் இரண்டு தொகுதிகளாக விசாரணை செய்ய முயற்சிக்கின்றோம் அதாவது முள்ளிவாய்க்கால் கலவரத்தில் உள்நோக்கத்தில் ஈடுபட்டவர்கள் மற்றும் வெளியே இருந்தவர்கள் என்று இருவகையாகும் என கூறியுள்ளார் இதனைத் தொடர்ந்து ஆறாயிரம் பேரில் அறுநூற்று பதினாறு மக்கள் குறித்த தகவல்களே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன என்று செய்தியாளர் தெரிவித்த போது பதிலளித்த முன்னாள் ஜனாதிபதி எமது நாட்டில் அனைவரையும் பாதித்திருந்த ஒரு இனப்பிரச்சினைக்கு நாங்கள் முகம் கொடுத்திருந்தோம் எனவே இதனை எவ்வாறு சரி செய்யப் போகிறோம் என முயற்சிப்பதற்கு வாய்ப்பளியுங்கள் என கூறியுள்ளார் அதேவேளை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் முடிவுக்கு வந்த தமிழீழ விடுதலை புலிகளுடனான உள்நாட்டுப் போரில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட்டதா என வினவப்பட்டுள்ளது இதற்கு எந்த சமூகத்தினருக்கும் நீதி வழங்கப்பட்டிருக்கவில்லை என தெரிவித்தார்